ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோங்க. இது வந்து பார்சல் வந்திருக்குது ஒயர்ஸுங்க. இது நம்ம பிரிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட எல்லா ஒயர்ஸும் இருக்குங்க. இப்போ தனித்தனியாக நான் வீடியோஸ் போடுறேன். இது வந்து நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்குதுங்க. எல்லாமே வந்து இதில் இருக்கிறது அத்தனையும் Deluxewire தாங்க. எல்லாமே வந்து சன் பிராண்டில் இருக்கிற Deluxewire ஒயருங்க. நிறைய கலர்ஸ் இருக்கும் நம்மக்கிட்ட. இது வந்து ராமர் க்ரீனுங்க. இது பாருங்க, ராணி ரோஸுங்க. இந்த பக்கம் காமிக்கிறேன். இது ராணி ரோஸுங்க. எல்லாமே வந்து சன் பிராண்டில் இருக்கிற Deluxewire ஒயருங்க. அப்புறம் வந்து பிளாக். இது வந்து நல்லா இருக்குங்க ஒயர்ஸ் எல்லாம். பேஸ்கெட் வந்து நம்ம சொல்கிற அளவு கரெக்டாக இருக்கும். நிறைய வந்து Deluxewire ஒயர் கேட்பாங்க. இது வந்து டார்க் ப்ளூங்க. ஒயிட்டு பாருங்க. இது வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஒயர்ஸ் வந்து சன் பிராண்டில் இருக்கிறது ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். நிறைய அதுதான் கேட்குறாங்க. இது வந்து ரெட் ரோஸுங்க. ரெட்டு கிடையாது, ரெட் ரோஸ். வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. இது வந்து ரெட் ரோஸுங்க. இது வந்து ஆரஞ்சு, பகவான் ஆரஞ்சு கிடையாதுங்க, நார்மல் ஆரஞ்சு. எல்லாமே வந்து சன் பிராண்டில் இருக்கிற Deluxewire ஒயருங்க. இது வந்து இந்த ஒரு மாதிரி மா மாம்பழ மஞ்சள் ஆரஞ்சு சொல்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரும். இது வந்து மாம்பழ மஞ்சள். இதுதான் இதுக்கு அடுத்த கலர். இது இதில் ஆரஞ்சு மாதிரி வரும். சரிங்களா? நீங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற ஒயரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொன்னாலும் சரி, கலர் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்பிச்சாலும் சரிங்க, நம்ம வந்து அனுப்பிச்சி வைப்போம். இது வந்து மாம்பழ மஞ்சள், ரொம்ப அழகாக இருக்குங்க. அதிலலாம் பேஸ்கெட் போட்டோம்னா. பிங்க்குங்க, ரொம்ப அழகான கலரு.
இது வந்து பீச் கலர், பீச் கலருங்க. நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும். வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய் மெசேஜ் போட்டு நீங்கள் வந்து கலர்ஸ் கேட்டாலும் சரி, ஓகேங்களா? நம்மக்கிட்ட எல்லா கலரும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த டார்க் க்ரீன் வந்து ரொம்ப ரேருங்க, இப்போ தான் வந்திருக்குது. எனக்கே இது கிடைக்காம இருந்தது, இப்போ தான் வந்திருக்குது. இது இது ஒரு டார்க் க்ரீன், ஓகேங்களா? எல்லாமே வந்து சன் பிராண்டில் இருக்கிற Deluxewire. இது வந்து எல்லோ, நார்மல் எல்லோங்க. இது இது வந்து மாம்பழ மஞ்சள் வேற சொன்னேன். இது வந்து நார்மல் எல்லோ. இது வந்து லைட் பிங்க்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள் அந்த கலர்ஸ் எல்லாம். நம்மக்கிட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குங்க. சாண்டில், இதில் வந்து லைட் சாண்டலும் வருங்க, இந்த சாண்டலும் இருக்கும். சாண்டலில் ஒரு ரெண்டு மூணு சாண்டல் வரும். இருமா இருமா, இந்த பில்லி வேற என்ன இது பண்ணுறா. இது வந்து பேரட் க்ரீனுங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் கலர். கலர்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சன் பிராண்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப நல்லாவும் இருக்கும் கூட பின்னுறதுக்கு. அது இல்லாத அதுதான் நிறைய கேட்குறாங்க. இது பாருங்க, இது ரெட்டு கிடையாதுங்க. இது ஒரு மாதிரி அந்த ரெட்டில் வர்ற நார்மல் ரெட்டுங்க. இது டார்க் ரெட்டு கிடையாது, இது வந்து நார்மலாக வர்ற ரெட்டு. வயலட் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குதுங்க கலர்ஸ் எல்லாம். நிறைய கலர்ஸு நான் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ போடுவேங்க. இது வந்து டீலக்ஸ் மட்டும். ஒயிட்டு, ராமர் க்ரீனு, எல்லோ, மாம்பழ மஞ்சள், pink, dark green, red rose, normal rose. இது பாருங்கள், இது வந்து ரெட் ரோஸு, இது வந்து இந்த ரோஸ் தனியாக தனியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இது வந்து லைட் ப்ளூ. இப்போ என்ன இந்த கொலு ஆர்டருக்கெல்லாம் நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சிங்கிள் கலரில் போட்டாலே அழகாக இருக்கும், டபுள் கலரில் போட்டாலே அழகாக இருக்கும். ரெண்டு ரெண்டு கலர் சேர்த்து போட்டாலையும் ரொம்ப அழகாக இருக்குங்க. சிவன் கண் பாஸ்கெட்டுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கலர்ஸுங்க. அப்புறம் வந்து உள்ள நிறைய கலர்ஸ் இருக்குது.
இது ரெட்டுங்க. இது பாருங்கள் ரெட்டு. இந்த நார்மல் ரெட்டுக்கும் இருங்க. இது வந்து நார்மல் ரெட்டு. இது வந்து ரொம்ப டார்க்காக ரெட்டாக இருக்கும். நம்ம தக்காளி ரெட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது ரெட் ரோஸ். இப்படி தான் இருக்கும். மூணுத்துக்கும் வித்தியாசம் கொஞ்சம் தான் இருக்கும். நீங்கள் வந்து சூஸ் பண்ணும்போது, கலர் சூஸ் பண்ணும்போது சேர்த்து இவளையும் வாங்கிக்கோங்க. இந்த இந்த பில்லையும் வாங்கிக்கோங்க. இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அவங்க தனித்தனியாக போட இது பண்ணாமல் அப்படியே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் எடுக்க முடியல. நிறைய கலர்ஸ் இருக்கும். பீச் கலர் சொல்லிட்டேன். நம்மக்கிட்ட இதில் வந்து இதில் ஒரு நானூறு ரோல் இருக்குதுங்க. ரெண்டு பேக் வந்துருக்குது. நானூறு ரோல்லையும் எல்லா கலர்ஸும் நிறைய அவைலபிளாக போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட வந்துருக்குது பாருங்க. இந்த டார்க் பிங்க், டார்க் க்ரீன் வந்து ரேர். இது வந்து நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிறேன், நிறைய வாங்கியிருக்கிறேங்க. வேணுன்றவங்க முன்னாடி ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது வந்து கிடைக்கிறதுல எனக்கு ரெண்டு டைம் போட்டால் கிடைக்கலைங்க. இந்த டைம் தான் கிடைச்சிருக்குது. டார்க் க்ரீனு நிறைய வந்திருக்குது. அதில் நிறைய போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். உள்ளே இருக்குது சுவாமி. நிறைய கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போட்டோ கால் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த எல்லோலாம் அருமையாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன் பாருங்க. இது எல்லாமே Deluxewire தாங்க, சன் பிராண்டில் டீலக்ஸ். சரிங்களா? இதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு போஸ்டில் போடுறேன் எத்தனை கலர்ஸ் இருக்குதுன்னு. இது Unboxingvideo. Packing இவ்வளோ தான் இப்படி தான் வந்துட்டு நமக்கு இதை பிரித்து அதை இது பண்ணணும். ரெண்டு பேக்கெட் வந்திருக்குதுங்க. ரெண்டு இது ஒரு நானூறு ரோல் வாங்கியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. பிளாக் நிறைய போட்டிருக்கிறேன். நிறைய அந்த சிவன்கண் பேஸ்கெட்டுக்கு பிளாக்கு, கோல்டு அதெல்லாம் வந்து நிறைய சேல் ஆகிடுதுங்க. அதனால் நிறைய கலர்ஸ் போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க நம்மளுடைய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தாங்க. ஏன்னா ஒன் பேக் வந்து எனக்கு வச்சுருக்கேன், ஆர்டர் வந்த கூடைக்கு ஒன் பேக் வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்கிறேன். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது, அதை எடுத்து நான் போஸ்ட்டில் போடுறேங்க எத்தனை கலர்ஸ் இருக்குதுன்னு. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே சன் பிராண்டில் இருக்கிற Deluxewire, சரிங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே இந்த Deluxewire தாங்க. இருமா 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 இருமா. பீச் கலர் நிறைய போட்டிருக்கிறேன், இந்த லைட் ரோஸு நிறைய போட்டிருக்கிறேன். நிறைய எல்லாமே இருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்கும், எல்லாமே நிறைய போட்டிருக்கிறேன். வேணுன்றவங்க தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவும் ஒயர்ஸ் வீடியோ வரும், அன்பாக்சிங் வீடியோ ஒரு மூணு வித்தியாசமானதாக வரும். பார்த்து தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் காலுக்கு பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். கூட இங்கே ஆர்டர் இருக்கிறதுனால என்னால் வந்து கூட இது பண்ண முடியல. இது வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோங்க. தேவைப்படுறவங்க பீச் கலர் இதெல்லாம் மணிக்கூடை போடுறதுக்கு அழகாக இருக்குங்க. இதிலெல்லாம் வந்து மணிக்கூடை போட்டோம்னா நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you.